கனமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக உதகை மலை தொடர்வண்டி சேவை இன்றும் நாளையும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்திற்கு இன்று கனமழை எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மேட்டுப்பாளையத்திலிருந்து உதகை செல்லும் மலை தொடர்வண்டி சேவை இன்றும் நாளையும் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை சாலையில் கனமழை காரணமாக மண் சரிவு ஏற்பட்டதால் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. கொடைக்கானல் ஏரி சாலையில் முறிந்து விழுந்த மரத்தை நீண்ட நேரமாக அரசு அதிகாரிகள் அகற்றாததால் பொதுமக்கள் அவதியடைந்தனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே பெய்த கனமழையால் பெரியதுறை வாய்க்கால் உடைந்தது. விளைநிலங்களுக்குள் தண்ணீர் பாய்வதால் விவசாயிகள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். கனமழை காரணமாக உடுமலைப்பேட்டை அருகே உள்ள அமணலிங்கேஸ்வரர் கோவிலை காட்டாற்று வெள்ளம் சூழ்ந்தது. அமராவதி அணையிலிருந்து முப்பத்து ஆறாயிரம் கன அடி உபரிநீர் வெளியேற்றப்படுவதால் கரையோர மக்களுக்கு வெள்ள ஆபத்து எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. பொள்ளாச்சி பகுதியில் பெய்த கனமழை காரணமாக அங்குள்ள கவியருவிக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் அருவிக்கு செல்வதற்கு வனத்துறை தடை விதித்துள்ளது.